சத்துணவு, அங்கன்வாடி உள்ளிட்ட ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க கூட்டத்தில் தீர்மானம். திருவண்ணாமலையில் உள்ள தமிழ்நாடு நில அளவை அலுவலர் வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு அனைத்து துறை அலுவலர்கள் ஓய்வூதியர் சங்க கட்டிடத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் எட்டாவது மாவட்ட பேரவைக் கூட்டம் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் ரகுபதி அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட துணைத் தலைவர் திருவேங்கடம் இரங்கல் தீர்மானம் வாசித்தார். மாநில செயலாளர் சுப்பிரமணியன் சிறப்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் பச்சையப்பன் ஓராண்டுக்கான வேலை அறிக்கையை வாசித்தார். மாவட்ட பொருளாளர் ஆனந்தன் வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் பார்த்திபன், மாவட்ட பொருளாளர் ராஜா வாழ்த்துரை வழங்கினார்கள். மாவட்ட செயலாளர் நாதன் மாநில சங்க நடவடிக்கை குறித்து பேசினார். மாவட்ட தலைவர் சோனாசலம், மாவட்ட இணை செயலாளர்கள் ராஜகோபால், மாணிக்கம், மல்லிகா ஆகியோர் தீர்மானங்களை முன்மொழிந்தனர். இதில் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், எழுபது வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும், சத்துணவு, அங்கன்வாடி ஊராட்சி செயலாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், வனக்காவலர்கள் உள்ளிட்டவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வழங்க வேண்டும் என்றும் இவை உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் நிர்வாகிகள் சாரங்கபாணி, சரவணன், பால்ராஜ், கருணாநிதி, வாசு, குழந்தைவேலு, சூரியமூர்த்தி, சுந்தரம், சண்முகம், சங்கர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட துணைத் தலைவர் தங்கராசு நன்றி உரையாற்றினார்.